Hi friends, welcome to Fourstar studios. வாங்க, இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு டேஸ்டியான வெண்டைக்காய் பருப்பு பச்சடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது அந்த பருப்பு பச்சடி செய்கிறதுக்கு அந்த வெண்டைக்காயை வதக்கிறதுக்காக ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் ஹீட்டான பிறகு வெண்டைக்காயை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கி விட்டிங்கன்னா அந்த வெண்டைக்காயில் இருக்கிற அந்த பிசு பிசுப்பு தன்மை கொஞ்சம் நமக்கு குறையும். நம்ம பச்சடியும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். வெண்டைக்காயை நீங்கள் நறுக்கும் போது நல்லா கழுவிட்டு நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு நறுக்குனீங்கன்னா, ஈரத்தோடு நறுக்குனா ரொம்ப அந்த பிசு பிசுப்பு தன்மை ஜாஸ்தியாக இருக்கும், அந்த வளவளப்பு தன்மை. ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெண்டைக்காயை இந்த மாதிரி வதக்கிட்டு செய்யும் போது நமக்கு பச்சடியில் அந்த வளவளப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிடுச்சு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த அளவுக்கு வதங்கின பிறகு நம்ம இதை வேற ஒரு பாத்திரத்தில் இதை எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், அந்த வளவளப்பு தன்மையே இல்லாத மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதே பாத்திரத்தில் இன்னும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து இதே பாத்திரத்துலேயே நம்ம பச்சடியை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்த பிறகு தாளிக்கிறதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிய ஆரம்பிக்கும் போது ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் ஒரு சின்ன கட்டி சேர்த்துக்கிறேன், கட்டி பெருங்காயம். அப்படி இல்லைனாக்கா நீங்கள் பெருங்காயம் பொடியாக வச்சுருந்தீங்கன்னா அதையும் சேர்த்துக்கலாம், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போது ஒரு நாலு பல்லு பூண்டு நான் அதில் சேர்த்து வதக்கிக்கிறேன். பூண்டு வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் பூண்டு சேர்க்க விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், தேவையில்லைன்னா நீங்கள் சேர்க்காமலும் செஞ்சுக்கலாம். பூண்டு சேர்த்த பிறகு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் இப்போ சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கி வந்த பிறகு தக்காளி சேர்த்துக்கலாம். மூணு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். நம்ம இந்த பருப்பு பச்சடிக்கு புளி சேர்க்க போகிறதில்ல, அதனால் தக்காளி தான் நமக்கு புளிப்புக்கு நம்ம சேர்க்கறது. மூணு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்து ஓரளவு அது நல்லா வதங்கிறதுக்காக உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணி வதக்கி விட்டுக்கலாம்.
தக்காளி நல்லா வதங்கி வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி அதை அப்பப்போ கிளறி விட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இதுக்கப்புறமா காரத்துக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நம்ம ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்து வதக்கிக்கிறேன். இதுக்கு மல்லித்தூள்லாம் எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போது மிளகாய் தூளில் இருக்கிற பச்சை வாசனையும் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ஓப்பன் பேன்லேயே வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா இது மாதிரி கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. மிளகாய்த்தூளுடைய பச்சை வாசனையும் நமக்கு நல்லா ரிமூவ் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்த பிறகு நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சிருக்கிற வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். வெண்டைக்காயை சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த பருப்பு பச்சடிக்காக துவரம் பருப்பு ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு எடுத்து நல்லா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மசிய குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை ஒரு தடவை நல்லா மசிச்சு விட்டுட்டு அந்த பருப்பையும் இப்போ இந்த வெண்டைக்காய் சேர்த்த பிறகு சேர்த்துக்கலாம். பருப்பு வந்து நல்லா மசிஞ்சிருக்கணும், அப்போ தான் டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது எல்லாம் ஒன்றா வர மாதிரி ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடுங்க. உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு தேவைப்பட்டால் இந்த ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப திக்காக இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நான் குக்கர்லேயே சேர்த்து அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். பருப்பு வேக வச்ச குக்கர்லேயே இன்னொரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து அதையும் இதில் சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவுக்கு செக் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு நல்லா ஒரு கொதி வர வரைக்கும் கொதிக்க வச்சுக்கலாம். ஏற்கனவே வெண்டைக்காய் வதங்கியிருக்கு அப்படிங்கிறதுனால ஒரு நிமிஷத்துலேயே நல்லாவே நமக்கு வெந்து வந்துடும். இப்போ இது ஒரு மூடி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. அவ்வளோதான். இப்போது டேஸ்டியான வெண்டைக்காய் பருப்பு பச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். தோசை கூட சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். வெண்டைக்காயில் இந்த மாதிரி பருப்பு பச்சடி ஒரு தடவை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இந்த வீடியோ ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் Fourstar studios subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.